HDFC life. வாருங்கள், நாம் இணைந்து பெரிய மாற்றத்தை உருவாக்குவோம். 93639 93636. வணக்கம். kovai thudiyalur அடுத்துள்ள vadamadurai அருகே நீலகிரி தேயிலை விவசாயிகள் தேயிலை தூள் நேரடி விற்பனை மையம் இன்று தொடங்கப்பட்டது. இதனை தேயிலை வாரியத்தின் துணைத் தலைவர் ராஜேஷ் சந்தர் முக்கிய விருந்தினராக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். சிறப்பு விருந்தினராக நேரு மகா வித்யாலயா கல்லூரி முதல்வர் டாக்டர் சுப்பிரமணியன், சென்னை காவல் தலைமையகம் ADSP Krishnamurthy ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். இந்திய தோட்ட அதிபர்கள் சங்க உறுப்பினர் அரசு, நீலகிரி மாவட்ட மேற்கு நாடு மீகேரி ஊர் தலைவர் ரவிக்குமார், தொழிலதிபர் சுந்தரம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நீலகிரி தேயிலை விவசாயிகள் தேயிலை தூள் நேரடி விற்பனை மையத்தில் பொதுமக்களுக்கு நேரடி விற்பனையில் குறைந்த விலையில் தேயிலை தூள் ஒன்றுக்கு ஒன்று இலவசமாக வழங்கப்படுகிறது. கலப்படம் இல்லாத தேயிலை தூளை நேரடியாக மக்களுக்கு தருவதே இதன் சிறப்பம்சமாகும். மேலும் இது குறித்து வெள்ளிஜி பாபு கூறும்போது, இந்த ஆண்டுக்குள் கொங்கு மண்டலத்தில் 14 நீலகிரி தேயிலை விவசாயிகள் நேரடி விற்பனை மையங்கள் தொடங்கப்படும் என்றும், தென்னிந்தியாவில் வரும் ஆண்டில் 50 மையங்கள் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். இதற்கான ஏற்பாடுகளை நிறுவனத்தின் இயக்குநர்களான வெள்ளிஜி பாபு, நஞ்சன் பாபு மற்றும் PRO Santhosh Mahadevan ஆகியோர் செய்திருந்தனர்.
kovai மக்களுக்கும் இந்த பயன்பாடு நிறைய இருக்கணும்னு சொல்லி தான் இந்த லான்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கு அடிப்படையாக இன்னைக்கிலிருந்து என்னன்னா, ஒரு கால் கிலோவோ அரை கிலோவோ 100 கிராமோ 50 கிராமோ எல்லா பாக்கெட்டு வாங்கினவங்களுக்கு ஒன்று இலவசமாகவும் கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு கால வரம்புறை வந்து ஒரு இந்த மாதம் ஃபுல்லாக நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். coimbatore இந்த கொங்கு மண்டலத்தில் வந்து இந்த செப்டம்பருக்குள்ள ஒரு 11 இந்த மாதிரி tea லான்ச்சும், அடுத்த வருஷத்துக்குள்ள இந்த ஃபார்மருடைய எல்லாருடைய சப்போர்ட்ல வந்து ஒரு 100 இலக்கா வச்சு போயிட்டு இருக்கோம். இதோடைய எல்லா வளமும் வந்து நீலகிரி தேயிலை விவசாயிகளுக்கு யூஸ் ஆகுங்கிறதுனால தான் இந்த இதில்.
நன்றி.